NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மிஸ்டர் எக்ஸ் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. லப்பர் பந்து படத்தின் மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து Prince Pictures S Lakshman Kumar தயாரிப்பில் மற்றும் ஏ வெங்கடேஷ் இணை தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் படம் மிஸ்டர் எக்ஸ். வெற்றி படமான எஃப்ஐஆர் படத்தை இயக்கிய மனு ஆனந்த் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ஆர்யா கதாநாயகன் நடிக்க கௌதம் கார்த்திக், சரத்குமார், மஞ்சு வாரியர், அனகா, அதுல்யா ரவி, ரைசா வில்சன், காளி வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு திபு நிபுணன் இசையமைத்துள்ளார். அருள் வின்சென்ட் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பை பிரசன்னா கவனித்துள்ளார். இந்த படத்தின் டீசர் மற்றும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியீட்டு நிகழ்வு நேற்று சென்னை நெக்சஸ் விஜயா மாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் ஆர்யா பேசும்போது, இந்த படத்துக்கு எனக்கு சிபாரிசு செய்த செய்ததே தயாரிப்பாளர் எஸ் லட்சுமண்குமார் தான். இந்த கதையை கேட்டுவிட்டு இது மிகப்பெரிய பட்ஜெட் ஆகுமே என தயாரிப்பாளர் கேட்டபோது ரசிகர்களுக்கு பிரம்மாண்டமாக திரையரங்கு அனுபவத்தை கொடுப்பதற்காக சமரசம் இல்லாமல் இந்த படத்தை எடுத்துதான் ஆக வேண்டும் என்று தன்னம்பிக்கையுடன் கூறினார். இப்போது இருக்கும் காலகட்டத்தில் ஓடிடி எல்லாவற்றையும் தாண்டி திரையரங்களை மட்டுமே நம்பி நாம் படம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் ரப்பர் பந்து. அதனாலேயே அவர் அந்த கதை மீது ரொம்ப நம்பிக்கை வைத்திருந்தார். இயக்குனர் மனு ஆனந்த் எல்லாவற்றிலுமே பர்ஃபெக்ஷனாக இருக்கக்கூடியவர். எந்த ஒரு காட்சியும் அழகான முன்கூட்டிய திட்டமிடலுடன் படமாக்கினார். அதனால் தான் திட்டமிட்டதை விட அதிக நாட்கள் எடுக்க வேண்டிய படத்தை சரியான நேரத்துக்கு எடுத்து முடித்தார். இந்த படத்திற்காக மும்பையில் தண்ணீருக்கு அடியில் ஒரு காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது என்னோடு சேர்ந்து ஒளிப்பதிவாளர் தண்ணீருக்குள் டைவ் அடித்து இந்த காட்சியை படமாக்கினார். இப்படி ஒரு ஒளிப்பதிவாளர் பார்ப்பது ரொம்பவே அரிது. ஆக்ஷன் படம் என்பதால் இசை ரொம்பவே முக்கியம். இசையமைப்பாளர் திபு நிபுணன் அந்த அளவிற்கு இந்த படத்திற்கு தனது ஒத்துழைப்பு கொடுத்துள்ளார். சில்வா சில்வா மாஸ்டர் கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் இந்த படத்தை பணியாற்றியுள்ளார். படம் முழு முழுவதுமே ஒரு ஆக்ஷன் மூடு இருக்கும். நிறைய ஆக்ஷன் காட்சிகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட படத்தின் இணை இயக்குனர் போலவே அவர் பணியாற்றினார். கௌதம் கார்த்திக் ரொம்பவே கூலான அதே சமயம் ஒரு செக்ஸியான கதாபாத்திரத்தை எடுத்துள்ளார். இந்த கதாபாத்திரத்துக்காக ஸ்டைலிஷான ஒரு நடிப்பை அவர் கொடுத்துள்ளார். நானும் மனுவும் பேசும்போது கூட தம்பி கலகிட்டான் என்றுதான் அவரது நடிப்பை பற்றி கூறுவோம். இந்த கதாபாத்திரத்தை தமிழ் இது இவரை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது என்பது போல சரத்குமாருக்கு என அளவெடுத்து தைத்த சட்டை போன்று ஒரு கதாபாத்திரம் அமைந்து விட்டது. சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஆக்ஷன் காட்சியில் அவர் நடித்திருந்தார். இப்படியெல்லாம் இந்த வயதில் பண்ண முடியுமா என பிரமித்து போனேன். மஞ்சு வாரியர் அந்த படத்துக்கு கதாநாயகியாக கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்ய போகிறேன் என தெரியவில்லை என்று மனு ஆனந்த் புலம்பும் அளவுக்கு இந்த படத்தில் அவரது கதாபாத்திரம் ரொம்பவே வலுவானது. கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அவரை பின்தொடர்ந்து இந்த படத்திற்கு நடிக்க அழைத்து வந்துள்ளனர். நாயகி அனகா ஒவ்வொரு காட்சிக்கும் ஏகப்பட்ட சந்தேகங்கள் கேட்பார். ஒரு படத்தில் கூட இவ்வளவு சந்தேகங்கள் கேட்க முடியுமா என ஆச்சரியமாக இருந்தது. அதுல்யா ரவி, ரைசா வில்சனும் ஆக்ஷன் காட்சிகளுக்கு தினசரி ஆறு மணி நேரம் ரிஹர்சல் எடுத்தார்கள். காரணம், பெண்கள் சண்டை போடுகிறார்கள் என்றால் பார்ப்பதற்கு அது போலியாக இருப்பது போல் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் அவ்வளவு மெனக்கெட்டார்கள். இந்த படத்தில் மட்டுமே இந்த படம் வெற்றி பெறும் என உறுதியாக நம்புகிறேன் என்று கூறினார் ஆர்யா. தயாரிப்பாளர் லட்சுமண்குமார் பேசும்போது, இந்த படம் நீண்ட நாட்களாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு படம். மனு ஆனந்த் எஃப்ஐஆர் படத்தை முடித்துவிட்டு இந்த கதையை எங்களிடம் சொன்னார். சொன்னபோது எதுவுமே நம்புகிற மாதிரி இல்லை. ஆனால் அவர் சொன்ன நான்கு சம்பவங்கள் பற்றி கூறியதும் தான் அவற்றை நம்ப முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தியாவின் உளவுத்துறை அமைப்பு சீனாவை சமாளிப்பதற்காக இமயமலையில் உள்ள நந்தாதேவி மலைக்கு ஏழு புளூட்டோனியம் கேப்சூல்ஸ் எடுத்து செல்கிறார்கள். ஆனால் அங்கு எதிர்பாராமல் அவை தொலைந்து விடுகின்றன. இப்போது வரை அவை கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கின்றன. நினைத்து பார்க்க முடியாத ஆபத்து நிறைந்த ஒரு விஷயம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அமெரிக்காவில் வெளியான ஒரு பத்திரிகை செய்தி மூலமாகத்தான் இது வெளியே தெரிய வந்தது. இந்த படத்தின் ஆரம்ப புள்ளியே அதுதான். இப்படி ஒரு நியூக்ளியர் கேப்சூல் காணாமல் போனதன் பின்னணி, அதன் விளைவு ஆகியவற்றை உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக கொஞ்சம் கற்பனை கலந்து உருவாக்கியுள்ள இந்த படத்தை என்றார் இயக்குனர் தயாரிப்பாளர். நடிகர் கௌதம் கார்த்திக் பேசும்போது, இந்த படம் நான் எதிர்பார்த்ததை விட நூறு மடங்கு அதிகமாக இருக்கிறது. சண்டை காட்சிகளை சண்டை காட்சிகளை எப்படி வேண்டுமானால் கற்பனை செய்து உருவாக்கலாம். ஆனால் அதில் இருப்பவர்களை பாதுகாப்பதில் சில்வா மாஸ்டர் மிகுந்த அக்கறை காட்டினார். அது மட்டுமல்ல, ரொம்ப வித்தியாசமான முறையில் ஆக்ஷன் காட்சிகளை வடிவமைத்துள்ளார். நடிகை மஞ்சு வாரியார் பேசும்போது, மிஸ்டர் எக்ஸ் படத்தை பொறுத்தவரை எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான படம். அந்த படம் சம்பந்தப்பட்ட எல்லாமே எனக்கு புதுசுதான். இயக்குனர் மனு ஆனந்த் இந்த படத்தின் ஒவ்வொரு காட்சியை எடுக்கும் போதும் இந்த படத்தின் கதை என்ன என்று ஒவ்வொரு முறையும் விவரித்து கூறுவார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சமயங்கள் நிறைய கடுமையான சவால்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு இந்த படத்தை முடிக்க படக்குழுவினர் பக்கபலமாக இருந்தார்கள். நடிகர் காளி வெங்கட் பேசும்போது, எப்போதுமே ஒரு படத்தில் காளி வெங்கட் என பெயர் எழுதிவிட்டால் எனக்கான உடை லுங்கி அல்லது வேட்டி என்று எழுதி விடுவார்கள். மனு ஆனந்த் குருநாதர் கௌதம் மேனனிடம் இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. ஆனால் இவரிடம் இருந்து எனக்கு வாய்ப்பு வந்தது ஆச்சரியமாகப்பட்டது. மனு ஆனந்த் குருநாதர் கௌதம் மேனனிடம் இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. ஆனால் இவரிடம் இருந்து எனக்கு வாய்ப்பு வந்ததும் ஆச்சரியப்பட்டு அதன் பிறகு என்னுடைய கதாபாத்திரம் பற்றி அவர் கூறியதும் இன்னும் எனக்கு சந்தேகம் வந்தது. எப்படி என்ன இதற்கு தேர்வு செய்தார் என்று தோன்றியது. இந்த படத்தை வேறு விதமாக காட்டியிருக்கிறார். கௌதம் கார்த்திக் நடித்த சில காட்சிகளை இயக்குனர் போட்டு காட்டினார். மிகவும் பிரமிப்பாக இருந்தது. ஒரு முறை நானும் ஆரியம் படப்பிடிப்பு இருந்த போது நான் அவசரமாக விமானத்துக்கு கிளம்ப வேண்டியிருந்தது. சாப்பிடுவதற்கு கூட நேரமில்லை. ஆனால் அதை புரிந்து கொண்டு நான் கார் பயணத்தை சாப்பிடுவதற்காகவே எனக்காக விதவிதமான அசைவ உணவுகளை கொடுத்து அனுப்பினார் ஆர்யா. அதை எப்போதும் மறக்க முடியாது என்று கூறினார். நடிகை அனகா பேசும்போது, என் மீது நம்பிக்கை வைத்து நடிக்க அழைத்த தயாரிப்பாளருக்கு இந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் மனு ஆனந்துக்கும் நன்றி. எப்போதுமே நான் ஒரு சிறந்த நடிகையாக மாறுவதற்கு நீங்கள் நல்ல தூண்டுகோலாக இருந்திருக்கிறீர்கள். படப்பிடிப்பின் போது ஆர்யா எனக்கு சொல்லிக் கொடுத்த பல விஷயங்கள் என்னை நடிப்பில் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆர்யா எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை என்னால் மறக்க முடியாது. ஒரு காட்சியில் மட்டுமே நடித்திருந்தாலும் கௌதம் கார்த்திக் இணைந்து நடித்ததில் மகிழ்ச்சி என்றார். நடிகை அதுல்யா ரவி பேசும், என்னுடைய திரையுலக பயணத்தில் மிஸ்டர் எக்ஸ் முக்கியமான ஒரு படம். என்னால் இந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்ய முடியும் என என் மீது நம்பிக்கை வைத்த இந்த கதாபாத்திரத்தை கொடுத்த இயக்குநருக்கு நன்றி என்றார். ஒளிப்பதிவாளர் அருள் வின்சென்ட் பேசும்போது, தயாரிப்பாளர் எஸ் லட்சுமண்குமார், ஏ வெங்கடேஷ் இருவரும் இரு துருவங்கள் என்றாலும் ஒரு அழகான காம்பினேஷன் என்பதை மறுக்க முடியாது. மஞ்சு வாரியார் இந்திய சினிமாவின் பெருமை என்று சொல்லலாம். ராஜஸ்தான் வெயிலில் காட்சிகளை படமாக்கினார். பஞ்ச பூதங்கள் இந்த படத்திலும் இருக்கிறது. எங்களுக்கு படப்பிடிப்பு சமயம் தொடர்ந்து வந்தது. அதிலும் குறிப்பாக மழை நாங்கள் செல்லும் இடமெல்லாம் தொடர்ந்து வந்தது என்றார். இசையமைப்பாளர் திபு நிபுணர் பேசும்போது, இந்த மாதிரி ஜானரில் ஒரு படம் எனக்கு முதல் தடவையாக கிடைத்திருக்கு. இயக்குனர் மனு ஆனந்த் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். ஸ்டண்ட் பாஸ் சில்வா பேசும்போது, என்னை என்னை அறிந்தால் படத்தில் பணியாற்றிய காலத்தில் இருந்து இயக்குனர் மனு ஆனந்த் எனக்கு நல்ல பழக்கம். எப்போதுமே ஒவ்வொரு டீமுக்கும் என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு தங்களுடைய குழுவினரை வருத்தி பக்கபலமாக தயார் செய்து கொடுத்து விடுவார் மனு ஆனந்த். தூத்துக்குடி மழை கொட்டி வெள்ளம் போய் கொண்டிருந்த போது கூட தனது அறையில் இரண்டு நாற்காலிகளை போட்டுக்கொண்டு விடாமல் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தார் ஆர்யா. இந்த படம் பார்க்கும் அனைவருமே கௌதம் கார்த்திகை லவ் பண்ணுவார்கள். மஞ்சு வாரியார் உள்ளிட்ட அனைத்து நடிகைகளுக்குமே ஆக்ஷன் காட்சிகளில் நடித்துள்ளனர். அதற்காக கடுமையான நிகழ்ச்சிகளும் நடந்தது.
நடிகர் சரத்குமார் பேசும்போது, கதையை பற்றி தயாரிப்பாளர் இங்கே பேசும்போது எனக்கே ஷாக்காக இருந்தது. இயக்குனர் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் தயாரிப்பாளரிடம் சொல்லியிருக்கிறார் என்று நாளை இது பற்றி விசாரணை வந்தால் நீங்கள் இதெல்லாம் தெரிந்துதான் நடித்தீர்களா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? நாளை பத்திரிகைகளில் பரபரப்பாக பேசும் அளவிற்கு செய்தியை கொடுத்து விட்டார். படத்தின் கதையை கேட்டு அவ்வளவு பிரம்மாண்டமாக தயாரிக்க ஒப்புக்கொண்டதற்கே தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், உளவுத்துறையில் பணியாற்றுபவர்கள் தான் வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அவர்களது தியாகம் அளவிட முடியாது. வெறும் ஆக்ஷன் படமாக மட்டுமே இல்லாமல் இதில் நிறைய உணர்வுகளுக்கு பின்னி பிணைந்திருக்கிறது என்றார். இயக்குனர் மனு ஆனந்த் பேசும்போது, ஒரு இயக்குநருக்கு இரண்டாவது படம் கிடைக்க வேண்டும் என்றால் அது முதல் படம் வெற்றி அடைந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு படத்தை தயாரித்து அதில் நடித்து எனக்கு இயக்குநராக வாய்ப்பு கொடுத்து கோவிட் காலகட்டத்தில் அந்த படத்தை திரையரங்கில் தைரியமாக ரிலீஸ் செய்த விஷ்ணு விஷாலுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். இந்த படத்துக்காக கேட்டதெல்லாம் கொடுத்ததற்கு தயாரிப்பாளர் டீம் கொடுத்த ஒத்துழைப்பை தான் நான் இவ்வளவு பிரம்மாண்டமாக படத்தை எடுக்க முடிந்தது. இந்த படத்தில் நான் அதிகம் சண்டை போட்டது என்றால் சில்வா மாஸ்டருடன் தான். அந்த அளவுக்கு ஆக்ஷன் காட்சிகள் நிறைய விவாதித்து விவாதித்து படமாக்கினார். ஒரு மியூசிக்கல் ஜீனியஸ் என்று இந்த படத்தை இசையமைப்பாளர் ஒரு மியூசிக்கல் ஜீனியஸ் என்று சொல்லலாம். இந்த படம் எஃப்ஐஆர் ஐ விட ரொம்பவே கடினமாக ஒரு படம் தான். ஆனால் பிரசன்னா அதை ரசிகர்களுக்கு எளிதாக கடத்தும் விதமாக அழகாக படத்தொகுப்பு செய்துள்ளார். விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இன்று நான் இந்த படத்தில் ஒரு இயக்குநராக நிற்கிறேன் என்றால் அதற்கு என் மனைவியின் தொடர்ந்த பதினாலு வருட முழு ஆதரவு தான் காரணம் என்று கூறினார். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம்.